VILLUPURAM மாவட்டம் SENJI அருகே விவசாயிகள் பனைமரத்தில் கட்டி வைத்திருந்த பானைகளை காவல்துறையினர் உடைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நதீம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நதீம், காவல்துறையினர் இந்த நடவடிக்கை எடுக்க என்ன காரணம்? பனை விவசாயிகள் என்ன புகார் தெரிவிக்கிறாங்க?
நிச்சயமாக அருணேஷ், VILLUPURAM மாவட்டம் கஞ்சனூர் அடுத்த பூரி குடிசையில் ஏராளமான பனையேறிகள் பனை மரத்திலிருந்து பதனிகள் மற்றும் கல் இறக்கி வருகின்றனர். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நேற்று VILLUPURAM அடுத்த அத்தியூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரசாயன கலந்த கல் விற்பனை செய்வதாக பனையேறிகளுக்கு க தகவல் கிடைத்த பேரில் அங்கு சென்ற விற்பனை செய்து வந்த பனைகளை போன்ற குடங்களை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த காவல்துறைக்கு தெரிய வந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா கஞ்சனூர் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியான பூரி குடிசையில் பார்த்தீங்கன்னா பனையேறிகள் பனைமரத்தில் கட்டப்பட்டிருந்த பானை பானைகளை வந்து உடைத்து போலீசார் அவர்கள் பானைகளை இறக்கினால் கைது செய்வன், படைகளை அதாவது பார்த்தீங்கன்னா கல் இறக்கினால் கைது செய்வன் என்று கூறியிருந்த நிலையில பானைகளை போலீசாரே முன்வந்து உடைத்ததால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பனையேறிகள் போ போலி போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தாலும் பரபரப்பு நிலவி வருகிறது. தற்பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ள நிலையில பனையேறிகளுக்கும் போலீசாருக்கும் கடும் வாக்குவாதம் நிலவியும் வருகிறது. தொடர்ந்து அங்கு காவல்துறை துணை கண்காணிப்பாளர், அதாவது விக்கிரவாண்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து பனையேறிகள் நாங்கள் பதநீர் இறக்கி விற்பனை செய்துள்ளோம், இதனால் எங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம், இந்த வாழ்வாதாரத்தில் எங்களை மண்ணள்ளி போடுவதாக காவல்துறை செயல் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர் அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நதீம்.